என் இனிய உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நவராத்திரியின் மூன்றாவது நாளை பற்றி பார்க்க போகிறோம். நவராத்திரி என்பது துர்கா தேவியின் 9 வடிவங்களை வழிபடும் ஒரு புனிதமான பண்டிகை. ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தேவியின் வடிவத்தை நாம் வழிபடுகிறோம். மூன்றாவது நாளான இன்று சந்திரகாண்டா தேவியை நாம் பூஜிக்கிறோம். இந்த தேவி எப்படி தோன்றினார், அவரது சக்தி என்ன, அவரை வழிபடுவதற்குரிய மந்திரங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காணலாம். சந்திரகாண்டா தேவி துர்க்கையின் 9 வடிவங்களில் மூன்றாவது வடிவம். இந்த தேவியின் நெற்றியில் பிறை சந்திரன் காட்சியளிப்பதால் இவருக்கு சந்திரகாண்டா என்று பெயர் வந்தது. இவரை பற்றிய கதை இதுதான். பண்டைய காலத்தில் அசுரர்களின் தலைவனான மகிஷாசுரன் தேவர்களையும் மனிதர்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தான். அவனுடைய கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடமும் விஷ்ணுவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்களுடைய துன்பத்தை கண்ட மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் மிகவும் கோபமடைந்தனர். அந்த கோபத்திலிருந்து ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளி ஒவ்வொரு தேவர்களிடமிருந்தும் வெளிப்பட்ட ஒளிர் கதிர்களுடன் இணைந்து ஒரு பெரிய ஒளியாக மாறியது. அந்த ஒளியிலிருந்து ஒரு அற்புதமான தேவி தோன்றினார். அந்த தேவிதான் துர்கா தேவி. அனைத்து தேவர்களும் தங்களின் ஆயுதங்களையும் சக்திகளையும் துர்கா தேவிக்கு அளித்தனர். சிவபெருமான் தன்னுடைய திரிசூலத்தையும், விஷ்ணு தன்னுடைய சக்கரத்தையும், இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தையும் கொடுத்தனர். இவ்வாறு அனைத்து சக்திகளையும் பெற்ற துர்காதேவி மகிஷாசுரனை அழிக்க புறப்பட்டார். துர்காதேவி போர்க்களத்தில் மகிஷாசுரனை எதிர்கொண்டார். மகிஷாசுரன் தன் மாயாஜால சக்திகளால் பல உருவங்களை எடுத்து தேவியை குழப்ப முயற்சித்தான். அப்போது துர்காதேவியின் மூன்றாவது வடிவம் தோன்றியது. அவர்தான் சந்திரகாண்டா தேவி. சந்திரகாண்டா தேவி தனது கோபமான பார்வையாலும் கைகளில் இருந்த ஆயுதங்களாலும் அசுரர்களை அழித்தார். அவருடைய கோபத்தின் சத்தம் போர்க்களத்தில் இருந்த அசுரர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. மகிஷாசுரனுடன் நடந்த கடும்போரில் சந்திரகாண்டா தேவி அவனை எதிர்கொண்டு இறுதியில் அவனை அழித்து உலகிற்கு அமைதியை கொண்டு வந்தார். சந்திரகாண்டா தேவி பயங்கரமான வடிவத்தை கொண்டிருந்தாலும் அவர் மிகவும் சாந்தமானவர். தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு அமைதியையும் தைரியத்தையும் மகிழ்ச்சியையும் வழங்குபவர்.
இவரை வழிபடுவதால் அனைத்து விதமான பயங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். நவராத்திரியின் மூன்றாவது நாளில் சந்திரகாண்டா தேவிக்கு பிரசாதம் அல்லது நெய்வேத்தியம் படைப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தேவிக்கு மிகவும் பிடித்தமானது பசும்பால் மற்றும் வெல்லம் கலந்த வெண்பொங்கல், சந்தனம், குங்குமம், பூக்கள், குறிப்பாக மல்லிகை, தாமரை, விளக்குகள், தூபம், ஊதுபத்தி, வாழை இலை, தாமரை மணிமாலை. கௌரி அம்மனுக்குரிய நெய்வேத்தியம். இன்று கௌரி அம்மனை வழிபடுவதால் கௌரி அம்மனுக்கு பிடித்தமான வெண்பொங்கல் மற்றும் கடலைப்பருப்பு சுண்டல் செய்து படைக்கலாம். சந்திரகாண்டா தேவிக்குரிய நெய்வேத்தியம். சந்திரகாண்டா தேவிக்கு பசும்பால் கலந்த இனிப்பு பொங்கல் அல்லது தயிர் சாதம் படைப்பது சிறந்தது. இந்த நாளில் பக்தியுடன் இந்த நெய்வேத்தியங்களை செய்து தேவிக்கு படைத்து வழிபட்டால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். நவராத்திரியின் மூன்றாவது நாளில் சந்திரகாண்டா தேவியை வழிபடும் போது இந்த மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் உச்சரிக்கலாம். ஓம் தேவி சந்திரகாண்டாயை நமக. ஓம் சந்திரகாந்தாயை வித்மகே சூரியரா சிந்தையை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். நவராத்திரியின் மூன்றாவது நாளில் நாம் சந்திரகாண்டா தேவியை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து தடைகளும் நீங்கும். பயம், கவலை, துன்பம் போன்றவற்றை அகற்றி தைரியம், அமைதி, வெற்றி ஆகியவற்றை நாம் பெறுவோம். இந்த நவராத்திரி உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலன்களையும் கொண்டு வரட்டும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.